வணக்கம். இது oyathaalaigal96. இந்தியாவில் அதிமுக்கியமான பிரச்சனை என்ன அப்படின்னு கேட்டோம்னா, ஒரு கேஸ்ட் பிரச்சனை தான். சாதியத்தை ஒழிக்காம இங்க ஏற்றத்தாழ்வுகள் சரியாகாது. சாதியத்தை ஒழிக்காம இங்க சுரண்டல் வந்து பார்த்தோன்னா ஒழியாது. சாதியத்தை ஒழிக்காம இங்க ஆணாதிக்கமோ பெண்ணடிமைத்தனமோ இப்படி எந்த ஒரு பிரச்சனையுமே வந்து பார்த்தோன்னா இந்தியாவில் தீர்வு காணவே முடியாது. எல்லா பிரச்சனையிலுமே அடிப்படையில் சாதி உணர்வு வந்து பார்த்தோன்னா மிக முக்கியமான காரணமாக இருக்கும். இந்தியாவில் முக்கியமான ஒரு இந்த பிரச்சனையை கையில் எடுத்து சண்டை போடுறவங்க யாருன்னு கேட்டோம்னா, பெரும்பான்மையாக இது தலித் சமூகத்தை சேர்ந்தவங்களாக தான் இருப்பாங்க. அந்த தலித் சமூகத்தில் நான் பார்த்த ஒரு சில கிராமங்கள்ல எப்படி இருக்கு அந்த ஸ்ட்ரக்சர் அப்படின்னு பார்த்தோம்னா, அதாவது ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதங்கிற மாதிரி நான் பார்த்த ஒரு சில கிராமங்கள்ல இந்த ஸ்ட்ரக்சர் இருக்குதுன்னா, அப்போ தமிழ்நாடு முழுக்கும் இந்தியா முழுக்கும் இந்த மாதிரி ஸ்ட்ரக்சர் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். அந்த மாதிரியான ஒரு ஸ்ட்ரக்சர் எடுத்து தான் அது ஒரு இஷ்யூவாக நம்ம பேச போகிறோம். ஏன் அப்படின்னு கேட்டோம்னா, சாதி ஒழிப்பை தொடர்ச்சியாக பேசக்கூடிய தலித் சமூகத்திலேயே வந்து பார்த்தோம்னா இந்த மாதிரியான ஒரு பிரச்சனை இன்னமும் தொடர்ந்துட்டு இருக்கிறது மிக மிக பெரிய அவலமாக நான் நினைக்கிறேன். அதனால அந்த இஷ்யூவை முக்கியமான இஷ்யூவாக எடுத்து நம்ம இன்னைக்கு வந்து பேச போகிறோம். அது என்ன இஷ்யூ அப்படின்னா, புதிரை வண்ணார்கள். அதாவது இந்த சமூகம் வந்து பார்த்தோன்னா ஊர் தெரு தனியாகவும் சேரி தெரு தனியாகவும் தான் இருக்குது. ஏன்னா ஊரில் இருக்கிறவங்களாம் சாதியை ஏற்றுக்கொண்டவர்கள், சேரியில் இருக்கிறவங்களாம் சாதியை ஏற்றுக்கொள்ளாதவர்கள். இந்த சாதியை ஏற்றுக்கொள்ளாதவர்கள்னு சொல்லக்கூடிய இந்த தலித் சமூகம் ஊருக்கு வெளியே புறம்பாக இருந்தாலும் அந்த சமூகத்துல அவங்களுக்கான தேவைகள், அதாவது தலித் சமூகத்துக்கான தேவைகளை நிறைவேற்றுவதற்கான ஒரு சமூகம் வந்து இருக்குது. அது என்ன சமூகம் அப்படின்னு கேட்டோம்னா புதிரை வண்ணார்கள். இவங்க தான், அதாவது இந்த தலித் சமூகம் தான் வந்து பார்த்தோன்னா சாதி ஒழிப்பை அதிகமாக பேசக்கூடிய இந்த தலித் சமூகத்துல இந்த தலித் குடியிருப்பு எப்படி இருக்குதுன்னா ரெண்டா பிரிஞ்சு தான் இருக்குது. ஒரு இடத்துல வந்து தலித் வசிக்கிறாங்க, இன்னொரு இடத்துல வந்து பார்த்தோன்னா புதிரை வண்ணார்கள் வசிக்கிறாங்க. இந்த புதிரை வண்ணார்கள் வந்து இப்போ எப்படி தலித்துகளுக்கான தொழில் எப்படி ஒரு சில தொழிலை ஐடென்டிஃபை பண்றாங்களோ, தமிழ்நாட்டில் வந்து பார்த்தோன்னா பறை அடிக்கிறதுக்கு தலித் சமூகத்துடைய ஒரு வேலையா வந்து ஐடென்டிஃபை பண்ணுவாங்க. அந்த மாதிரி இந்த புதிரை வண்ணார்களுடைய தொழிலா என்ன ஐடென்டிஃபை பண்றாங்க அப்படின்னு கேட்டோம்னா, ஒரு இறப்பு, அதாவது ஒரு சாவு நடந்துருச்சு அப்படின்னா அந்த சாவு வீட்டில் போயிட்டு அந்த பாடை கட்டுறது, அந்த சட்டியை வந்து ரெடி பண்றது, அதை தூக்கிட்டு போறது, இந்த மாதிரியான சில விஷயங்கள்லாம் வந்து பார்த்தோன்னா இந்த புதிரை வண்ணார்கள் கட்டாயமா நீங்க செஞ்சுதான் ஆகணும் அப்படின்னு சொல்லி இன்னைக்கும் வந்து பார்த்தோன்னா அந்த இடத்துல தலித் குடியிருப்புல வந்து பார்த்தோன்னா சண்டை போடுற ஒரு சூழ்நிலை தான் இருக்கு. ஓகேங்களா? அதே மாதிரி தலித் சமூகத்துல வந்து பார்த்தோன்னா சுடுகாடு தலித்துக்கும் தனியாகவும் புதிரை வண்ணார்களுக்கு தனியாகவும் தான் இப்போ வந்து பார்த்தோன்னா சுடுகாடே இருக்கு. எப்படி ஊர் தெருக்கு தனி சுடுகாடோ சேரி தெருக்கு தனி சுடுகாடோ இருக்கோ, அந்த மாதிரி சேரி பகுதியில் வசிக்கக்கூடிய தலித்துகளுக்கும் புதிரை வண்ணார்களுக்கும் தனித்தனி சுடுகாடு இருக்கிறத நம்ம வந்து அங்க கண்டுபிடிக்க முடியும். அப்ப மிகப்பெரிய ரெண்டு பிரச்சனை இருக்குது. என்ன அப்படின்னு கேட்டோம்னா, இன்னமும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த புதிரை வண்ணார்கள் வந்து பார்த்தீங்கன்னா குலத்தொழிலை நீங்க செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு கட்டாயப்படுத்துற ஒரு விஷயமா இருக்கட்டும், சுடுகாடு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருக்கும் தனித்தனியா இருக்கிற விஷயமா இருக்கட்டும், இன்ன வரைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா அது ஒரு மிகப்பெரிய இஷ்யூவா இருக்குது. புரட்சிகரமான இளைஞர்கள் எல்லா கிராமத்திலும் இருக்கிறாங்க. ஒரு இயக்கமா ஒரு அமைப்பா நிறைய கிராமத்துல வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வளர்ச்சி அடைஞ்சிருச்சு. பொலிட்டிக்கல் பார்ட்டியா வச்சு ஒரு அமைப்பு இருக்கும், அந்த ஊர்ல நற்பணி செய்யறதுக்கு ஒரு அமைப்பு இருக்கும். இப்படி எந்த அமைப்புமே சரி இந்த இஷ்யூ வந்து பேசவே மாட்டாங்க. அதாவது அவங்களுக்கு ஏன் இந்த தொழிலை கட்டாயப்படுத்துறீங்க, அவங்களுக்கு ஏன் சுடுகாடு தனியாவே இருக்கு அப்படின்ற ஒரு இஷ்யூவை வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு இயக்க அமைப்பு சேர்ந்த இளைஞர்களோ அல்லது அந்த ஏரியாவில் இருக்கக்கூடிய நற்பணி இயக்க அமைப்பு தோழர்களோ யாருமே எடுத்து பேச மாட்றாங்க. ஏன் அப்படி முக்கியமான பிரச்சனைன்னா, அவங்களுக்கு வந்து அதில் கான்சியஸ் வரமாட்டேங்குது. டெல்லியில் ஒரு பிரச்சனை அப்படின்னாக்கா வந்து பார்த்தோன்னா குரல் கொடுக்கறதுக்கோ போஸ்ட் போடுறதுக்கோ ரெடியாக இருக்கிறாங்க. இங்கே ஒரு பிரச்சனை அப்படின்னா அதே பிரச்சனை டெல்லியில் நடந்த அதே பிரச்சனை இங்கே நடந்ததுன்னா அதை கண்மூடித்தனமாக காணாம மறைச்சிடுறாங்களோ இல்லை மறந்துடுறாங்களோ என்ன ஒரு இஷ்யூவாக தெரியல நம்மளுக்கு. ஸோ இந்த மாதிரியான ஒரு பிரச்சனை இருக்குது. உங்கள் ஏரியாவில் நீங்களும் சாதி ஒழிப்பு களத்திலையோ, பெரியார் களத்திலையோ, அம்பேத்கரிஸ்ட் களத்திலையோ, கார்ல் மார்க்ஸ் களத்திலையோ நீங்கள் செயல்படக்கூடிய ஒரு ஆளாக இருந்தனால், ஒரு இயக்கம் வச்சியோ ஒரு இயக்கம் சார்ந்தோ நீங்கள் செயல்படக்கூடிய ஒரு ஆளாக இருந்ததுன்னா இந்த இஷ்யூவை ஒரு முக்கியமான இஷ்யூவாக எடுத்து பாருங்க. உங்கள் கிராமத்தில் இந்த மாதிரி தனித்தனியாக புதிரை வண்ணார்களுக்கும் தலித்களுக்கும் தனி சுடுகாடு இல்லை வந்து பார்த்தீங்கன்னா அவங்க குலத்தொழில் இன்னும் செய்கிறாங்க அப்படின்னு உங்கள் பார்வைக்கு பட்டுச்சுன்னா அதை எதிர்த்து குரல் கொடுங்க. எப்படி ஒரு தலித்தை நீ இந்த வேலை தான் செய்யணும்னு சொல்றது எப்படி மாபெரும் குற்றமோ, அதே மாதிரி புதிரை வண்ணார்களை நீ இந்த வேலை தான் நீ செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு ஊரே கட்டாயப்படுத்தி செய்ய வைக்கிறது மிகப்பெரிய குற்றம். அந்த குற்றத்தை வந்து பார்த்தோம்னா நீங்கள் கண்டுபிடிச்சி அதை ஸ்டாப் பண்ண பாருங்க. ஜெய் பீம்.